ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ இந்த 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்னங்கிறது தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க, புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, பட் எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்களும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? மறக்காமல் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டிருக்கணும், மறந்துடாதீங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட டைமிங் வந்து முடியுது. சரிங்களா? அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி ஒரு சகோதரி கூட அவங்க மெசேஜ் நமக்கு பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மாவோட பென்ஷன் தொகை வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்திருக்கு. அந்த தொகை கிடைச்சதுன்னா ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும் சகோதரி. அது வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, எங்கனாலையும் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து உதவ முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் எங்கள் அம்மாவுக்கு அந்த பென்ஷன் பணம் கிடைக்கணுன்றக்காக வேண்டி அவங்க கொடுத்துருந்தாங்க. ஒரு 2-3 தடவை தான் பெயர்கள் கொடுத்துருந்தாங்க. பட் அவங்களுக்கு அது ஓகே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு அவங்களும் சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. நன்றி சகோதரி, உங்கள் அம்மாவுக்கு அந்த பென்ஷன் பணம் கரெக்டாக வந்து கைக்கு சேரணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த அம்மாக்காக வேண்டி நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே மாதிரி இன்றைக்கே வந்து நான் சொல்லிடுறேன், பஞ்சமி டைமிங் வந்து எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அது வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே பஞ்சமி வந்து தொடங்குது. இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு வர உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ வந்து பஞ்சமி நேரத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பர்சனலாக உங்களுக்கு செய்கிறவங்க, பஞ்சமி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க அந்த முறைகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லது நடக்கும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட், அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இதை வந்து கரெக்டாக நான் சொல்கிற டைமிங்கில் அதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் எது நினச்சி கேட்டிங்களோ அதை வந்துட்டு ஒரே தடவையிலே முடிச்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோ ஒரு பவர் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ரொசீஜராக உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று வந்து சில சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, அக்கா வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னாச்சு, சளி பிடிச்சிருச்சா, கோல்டா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், கொஞ்சம் கோல்டு தான். இங்கே வீட்டில் எல்லாத்துக்குமே கோல்டு வந்துருச்சு. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகும், எல்லாத்துக்கும் சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து ஒரு வழி பண்ணிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ எனக்குமே கோல்டு தான். அதனால தான் வாய்ஸ் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும் நான் பேசுகிறது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியாயிடும் சீக்கிரம். இப்போ வந்துட்டு நம்ம சொல்ல போகிற முறை என்னென்னா, பஞ்சமி டைமிங் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. டைமிங் வந்துட்டு 19ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி ஈவினிங் 7:40க்கு வந்து தொடங்குதுங்க பஞ்சமி. நாளைக்கு 20ஆம் தேதி ராத்திரி 8:50க்கு வந்து முடியுது. சில பேர் வந்து கேட்குறீங்க, சிஸ்டர் ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு மாதிரி டைமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. உண்மைதான், ஒரு ஒரு கேலண்டர்லேயும் ஒரு ஒரு மாதிரி டைமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு நான் பார்த்த இந்த டைமிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த டைமிங் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த டைமிங் வரைக்கும் பஞ்சமி இருக்குது. வேறு சில கேலண்டரில் வேறு மாதிரி கொடுத்துருக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க அங்கே வந்துட்டு ஒரு நாள் முன்னாடி வந்து பஞ்சமி இருக்க மாதிரி காமிச்சிருக்கும். ஸோ அது உங்கள் ஊர் டைமிங்க்கு உங்களுக்கு அங்கே எப்படி காமிக்குதோ அந்த டைமிங் வச்சு நீங்கள் வழிபாடு வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே வந்துட்டு நாளைக்கு ராத்திரி 8:50 வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குன்ற மாதிரி காமிச்சிருக்கு. ஸோ அந்த டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் வராகி அம்மன்ட்ட என்னெல்லாம் கேட்கணுமோ, என்னெல்லாம் அவங்க காதில் போட்டு வைக்கணுமோ எல்லாத்தையும் சொல்லி வச்சுருங்க. வராகி அன்னைக்கிட்ட நீங்கள் நம்பிக்கையோடு கேட்குற விஷயங்கள் ஒருபோதும் வீணாக போகாது, கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவாங்க. அதனால் நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயங்களையும் செய்யுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஒரு முறைங்கிறது இது வந்துட்டு ஒரு காரிய சித்தி எந்திரம். இந்த காரிய சித்தி எந்திரம் நம்ம வீட்டில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு ஒரு நன்மையாக வந்து அமையும். இந்த காரிய சித்தி எந்திரத்தை எப்படி வரையணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி ஒரு கேலண்டர் அட்டையிலையோ இல்லை ஃப்ரேம் பண்ணியோ உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. சர்வகாரிய சித்தி எந்திரம்னு இதை சொல்லுவாங்க. இதை வச்சு நீங்கள் எந்த ஒரு கோரிக்கைக்கு நீங்கள் பூஜை செஞ்சாலுமே அதை அப்படியே நடத்தி காமிச்சிரும். அதிகபட்சம் 24 மணி நேரத்தில் உங்களுக்கு நடத்தி காமிக்கிற சக்தி வந்துட்டு இந்த சர்வகாரிய சித்தி எந்திரத்துக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல இந்த வட்டத்தை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தான் வரைஞ்சிக்கணும். ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. சுத்தமான வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு சிவப்பு நிற பேனாவால் நீங்கள் வரையலாம். சிவப்பு நிற குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை கூட ஒரு குச்சியிலையோ இல்லை தீக்குச்சியிலையோ ஒரு பென்சிலையோ ஏதோ ஒன்று எடுத்து கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி வரைஞ்சிட்டு இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் இருக்குது, அதையும் இது கூடவே சேர்த்து வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அப்படியே காமிச்ச இல்லைங்களா, அது கூடவே இப்போ மேலேருந்து ஜே மாதிரி வந்து கனெக்ட் ஆகணும். இப்படி வந்து இதை வரைஞ்சி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃபுல்லாக அந்த எந்திரத்தோட ஃபார்மேட். இப்படி தான் அது வந்து முழுமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை முழுமையாக வரைஞ்சதுக்கப்புறம் அந்த வெள்ளை பேப்பரில் வரைஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். நீங்கள் தொழில் செய்கிறீங்க, தொழில் செய்கிற இடத்துல கூட ஒன்று வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வச்சுக்கலாம். எங்கேனாலும் நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் கூட அந்த ஆஃபீஸில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நேராக உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் கூட ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் போட்டு கூட வரைஞ்சி நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். இது எந்த இடத்துலலாம் இருக்கோ, எங்கெல்லாம் இது உங்களால் பார்க்க முடியுதோ அந்த இடத்துலலாம் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி கூட டவுட் இல்லைங்க. நீங்கள் அதை சின்னதாக வரைஞ்சி உங்கள் பேக்கெட்டில் கூட உங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். இது கையில் இருக்குனாலே நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நினச்சி செஞ்சாலும் அதை அப்படியே நடத்தி காமிக்கும். அவ்வளோ பவர் இருக்குது. நான் சொல்லும் போது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், இதை நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கே அதோட ரிசல்ட் என்னங்கிறது நல்லாவே புரியும். இப்படி வந்துட்டு இந்த எந்திரம் வந்து வரைஞ்சாச்சுங்களா. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஜாதிக்காய் வந்துட்டு பூஜை சாமான் கடையில் இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜாதிக்காய் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு ஒன்றே ஒன்று இருந்தால் போதும். இந்த ஒரு ஜாதிக்காய் மேலே சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த எந்திரம் வரைஞ்சி நம்ம வழிபாடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மேலே நீங்கள் வச்சுக்கணும். நான் உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன், எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது பிக்சர் காமிக்கிறேன். இந்த ஜாதிக்காயை அது மேலே வச்சுட்டு நீங்கள் வராகியோட காரிய சித்தி மந்திரம் இருக்குது, அந்த மந்திரம் சர்வகாரிய சித்தி மந்திரம் வராகியோடது. அந்த மந்திரத்தை சொல்லி கேட்டாலுமே எல்லாமே நடத்தி கொடுக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த ஜாதிக்காய் வந்து எந்த இடத்துல வைக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். எந்திரம் வரைஞ்சிட்டு அது மேலே இந்த ஜாதிக்காயை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? வராகியோட மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தையுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்துட்டு குறைஞ்சது 11 தடவையில் ஆரம்பித்து எத்தனை முறை வேணால் நீங்கள் சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லி கேட்கும் போது அப்படியே இது வந்து ஒரு இந்த பொருள் வந்து என்னென்னா உங்கள் கையில் இருக்க ஒரு மந்திர கோலாட்டம் இது மாறிடும். இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு பவர் ஆயிரும் அந்த மந்திரம் சொல்லி சொல்லும் போது. நீங்கள் இந்த எந்திரத்தோட சேர்த்து இந்த ஜாதிக்காயும் உங்கள் கையிலே வச்சுக்கலாம். 2-3 எண்ணா கூட வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வேணும், ஒரு ஆஃபீஸுக்கு வேணும், தொழில் செய்கிற இடத்துல வேணும், வெளியில் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகணும், வீட்லேயும் ஒன்று பாதுகாப்புக்கு வேணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு ஜாதிக்காய் வேணுமோ அத்தனையும் வாங்கி அந்த வட்டத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் போது அது அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு பவராக வந்து மாறும். இப்போ மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு மந்திரம் தான். ஓம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சித்திதாயை நமகா. அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை சொல்லணும், பல அதிசய காரியங்களை நடத்தி காமிக்கக்கூடியவங்க வராகி அன்னை. என்ன நினச்சி கேட்குறீங்களோ அந்த இடத்துல அதிசயம் நடந்தே தீரும். அதனால தான் அதிசய காரிய சித்திதாயை நமக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் நம்மளை சுற்றி சுற்றி. சரிங்களா? மந்திரத்துக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை அந்த எந்திரத்தின் மேலே அந்த ஜாதிக்காயை வச்சு இதை நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்க. குறைஞ்சது 11 முறை ஆனால் சொல்லிடுங்க. சரிங்களா? சொல்லி இப்போ அந்த மந்திரமெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு அந்த ஜாதிக்காயை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கையில் வச்சுக்கோங்க. எதை நினச்சி முயற்சி பண்ணிட்டு போகிறீங்களோ, எதை நினச்சி இந்த வேண்டுதலை வைக்கிறீங்களோ அப்படியே நடத்தி காமிக்கும். 24 மணி நேரத்தில் உங்களுக்கு நடத்தி காமிக்கும். ஒரே பஞ்சமி போதும், நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்துரும். அடுத்தடுத்து ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டே இருக்கலாம், ஒன்று ஒன்றுக்கும் நடத்தி காமிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜாதிக்காய்ங்கிறது 48 நாளைக்கு இதோட பவருங்கிறது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லி நம்ம பூஜையில் வச்சது 48 நாளைக்கு ஒரு மண்டலத்துக்கு அதோட பவருங்கிறது இருக்கும். ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் இதோட சக்திங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது வேலை செய்யாது. நீங்கள் என்ன பண்ணிடுங்க, 48 நாள் கழிச்சிட்டு அந்த ஜாதிக்காயை ஓடுற தண்ணியில் வந்து விட்டுருங்க. இந்த எந்திரம் இது ஒரு வாட்டி வரைஞ்சி வச்சாலே போதும், அது எப்போவுமே உங்களுக்கு இருக்கட்டும். அப்படியே அழுக்காயிருச்சு, டஸ்ட் ஆயிருச்சு, இல்லை கிழிஞ்சு போச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் புதுசாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பஞ்சமிலையும் இதை நீங்கள் செய்யணும். மற்ற நாட்களில் இடைப்பட்ட நாட்களில் இந்த எந்திரம் வரைய வேண்டாம். நீங்கள் வந்து பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமி நேரத்தில் நீங்கள் இதை செய்யறதுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து பஞ்சமி டைமிங் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த டைமிங் முடியறக்குள்ளே இந்த வழிபாடை வந்து நீங்கள் செய்யணும். அதே போல் இந்த வழிபாடு செய்கிறவங்க கம்பல்சரி நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது.
தீட்டு இல்லாமல் சுத்தமாக வந்து செய்யணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஜாதிக்காய்க்கு வந்துட்டு ஒரு மண்டலத்துக்கு பவர் இருக்கும். திடீர்னு ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்துக்கு வேண்டணும்னா புதுசாக ஒரு ஜாதிக்காய் வைக்கணுமாங்கிற டவுட் வரும். அப்படியெல்லாம் தேவையில்லை. இருக்கிற அந்த ஜாதிக்காயே போதும். நீங்கள் அந்த எந்திரத்தை மட்டும் தொட்டு கும்பிட்டு அவங்க அந்த எந்திரத்திட்ட வேண்டிட்டு போனாலே உங்களுக்கு போதும். அந்த எந்திரத்து மேலே கை வச்சு நல்லா மனசார வேண்டிட்டு அம்மாவோட மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் புதுசாக எந்த வேலையை வேணாலும் தொடங்கலாம். ஒரு வாட்டி அதை நீங்கள் வரைஞ்சி வச்சாலே போதும். அந்த ஒரு தடவைக்கே நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் காமிச்சிரும். இது வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, இந்த எந்திரம் வீட்டுக்குள்ளே வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு நடக்கிற மாற்றம்ங்கிறது கம்ப்ளீட்டாக உங்கள் கண்ணு முன்னாடி காமிச்சு கொடுக்கும். வேற லெவல் ஒரு ரிசல்ட் வந்து கட்டாயம் கொடுத்தே தீரும். சரி, இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.